One ninety for final is a good score. இதே ஒன் நைன்டி வந்து ஒரு லீக் மேட்ச்லயோ ஈவன் ஒரு இன்னொரு நாக் அவுட் மேட்ச்லயோ குவாலிஃபயர் ஒன்னோ எலிமினேட்டர்லயோ ஆடிந்தா கூட அது வந்து அவ்வளோ பெரிய ஸ்கோரா தெரிஞ்சிருக்காது. But one ninety in a final is a is a par score. So அதை வந்து அழகா டிஃபெண்ட் பண்ணாங்க. இவங்களுக்கு வந்து பேட்டிங்ல வந்து ஃபர்ஸ்ட் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ரெண்டு பேருமே நீங்க பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு ரன் அடிச்சாங்க பவர் பிளேல. போதாது, இருநூறு கிட்டத்தட்ட நூத்தி தொண்ணூறு ஃபைனல்ல சேஸ் பண்ணச்சே அந்த அதுக்கு வந்து ஒரு எழுபது எழுபத்தஞ்சு ரன் அடிச்சிருக்கணும். அந்த ரெண்டு
RCB RCB RCBயும் அந்த இடத்துல ஐம்பத்தஞ்சுக்கு ஒண்ணு தானே இருந்தாங்க. இவங்களுக்கு அவங்களுக்கு பெரிய பெரிய டிஃபரன்ஸ் இல்ல.
பட் அவங்க அவங்க அவங்கள பொறுத்து அவங்கள பொறுத்த வரைக்கும் டார்கெட்டை செட் பண்றாங்க. டார்கெட்டை செட் பண்ணச்சே அதே மாதிரி ஆடுறதுல அப்படி ஒன்றும் பெரிய தவறு கிடையாது. இது வேற இவங்க வந்து டார்கெட்டை சேஸ் பண்றாங்க. சேஸ் பண்ணச்சே கடைசியில ப்ரெஷர் ரொம்ப ஜாஸ்தியா வரும். கடைசியில வந்து அஞ்சு ஓவர்ல நாற்பது ரன், அஞ்சு ஓவர்ல ஐம்பது ரன் இருக்குச்சே ப்ரெஷர் ஆரம்பிச்சிடும். அதனால கொஞ்சம் கடைசியில அஞ்சு ஓவர்ல ரொம்ப பேசிக்கா ஒரு ஓரளவுக்கு ரீச்சபிள் லெவல்ல இருந்தா தான் சேஸ் பண்ண முடியும். அதுவும் ஃபைனல்ல. அதுதான் சொல்றேன், nervousness nervousness is something which you can cannot see from the ஆடியன்ஸா பார்க்க முடியாது. இந்த கேம் ஆடுறவங்களுக்கு தான் அந்த நர்வஸ்னஸ், அவங்களுக்கு தான் அவங்க இந்த கஷ்டம் தெரியும். அது பார்த்தோமே நம்ம இப்போ.
அதையே பார்க்க பிரப் சிம்ரன்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டார். Nehal Wadhera கஷ்டப்பட்டாரு.
வதேரா ரொம்ப மோசமா ஆடினாரு. அவரால் எல்லாருமே இன்எக்ஸ்பீரியன்ஸ் பீப்புள் பாத்தீங்களா? நீங்க சொன்ன ப சிம்ரன் சிங்கா இருக்கட்டும், பிரியான்ஷ் ஆர்யாவா இருக்கட்டும், வதேராவா இருக்கட்டும், எல்லாருமே they are all inexperienced players who could not handle pressure, could not keep their nerves nerves.
correct.
இதுதான் முக்கியமான ரீசன். முக்கியமா நர்வ்ஸ் ஹேண்டில் பண்ற cricketer like captain Shreyas Iyer take ஆஃபே ஆள் அவருக்கு. ஒரு ரெண்டு பால் மூணு பால்லே அவுட் ஆயிட்டாரு. அது பெரிய பெரிய வெரி பிக் சஃப மைனஸ் பாயிண்ட் அவங்களுக்கு. So only player who played with some substance is first ஃப்ரண்ட்ல இவர் தான், இங்கிலீஷ் தான். பட் அவர் வந்து அவுட் ஆன உடனே கொஞ்சம் ஈவன் சிம் Shreyas Iyer அவுட் ஆனதுக்கு அப்புறம் கூட கம்ப்ளீட்லி ஹோப்லெஸ் ஆள் அவங்க. பட் இங்கிலீஷ் அவுட் ஆன உடனே எல்லா ஹோப்பும் போயிடுது. ஸோ அதனால பேட்டிங் சரியா ஹேண்டில் பண்ணல, சேசிங்கை சரியாவே பிளான் பண்ணல. அண்டு போலிங் வந்து அப்படி ஒன்றும் பிரமாதமா இல்லை, டாப் டாப் கிளாஸ் போலிங் இல்லை. Hazlewood நல்லா போட்டார் ஃபர்ஸ்ட் ரெண்டு ஓவர், அவர் கூட ஒரு ஓவர் அடிச்சாங்க பின்னாடி. அண்ட் Shashank Singh நல்லா ஆனாரு. பட் வந்து ரொம்ப ரொம்ப முடிய இம்பாசிபிள் சுச்சுவேஷன்ல தான் அவரால் ஆட முடிஞ்சுது. கடைசி ஓவர்ல கூட முப்பது ரன் இருக்குச்சே கூட அவரால் ஃபர்ஸ்ட் ரெண்டு பால் அடிக்க முடியல. ஸோ ஃபர்ஸ்ட் ரெண்டு பால்ல ஒரு பத்து ரன் அடிச்சிருந்தாருன்னா ப்ரெஷர் வேற மாதிரி ஷிஃப்ட் ஆயிருக்கும். அது கூட ஓரளவுக்கு அவுட் சைட் சான்ஸ் இருந்திருக்கும். ஸோ எதுவுமே இல்லாம போயிடுத்து. இட்ஸ் நல்ல நல்ல இது வரைக்கும் நல்லா ஆடின Punjab Kings தோல்வி அடைந்தது கொஞ்சம் மனசுக்கு வருத்தமா தான் இருக்கு.